அனைவருக்கும் வணக்கம். நம்ம கையில் இருக்க ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறது போல ஒவ்வொரு ராசியினரும் அவர்களுடைய ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. முக்கியமாக நாம் இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த பழனி ஆண்டவருடைய அருளால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் பழனி தண்டாயுதபாணி முருகனை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். முக்கியமாக தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு முறையாவது பழனி மலை ஏறி சென்று வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போது நாம் பழனி தண்டாயுதபாணியினுடைய அருளால் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது, வரக்கூடிய காலகட்டத்தில் என்னெல்லாம் சந்திக்க போகிறாங்க, இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், நீங்கள் பழனிமலைக்கு சென்று வழிபட்டிருக்கீங்களா, குறிப்பாக ஆறு படை வீடுகளில் எத்தனை படை வீட்டிற்கு சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படிங்கிற கருத்தையும், பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? அதே போல் இதற்கெல்லாம் என்ன ஒரு தீர்வுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்களா? யாராவது நமக்கு கெடுதல் செய்திருப்பாங்களோ அப்படின்னு வருத்தத்தில் இருக்கீங்களா? இது எல்லாமே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். புதன் கிரகத்தை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட குணத்தோடு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் காதல் எந்த அளவுக்கு கைகூடும், அதே போல் எந்த ராசியினரோடு நெருக்கம் ஏற்படும் என்பதையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கிரகங்களிலேயே மிகவும் பாசமானவர் அப்படின்னு பார்த்தா நீதி அரசர் சனி பகவான் தான். வழிபட சனி பகவானை கண்டிப்பாக வழிபடும் போது மிதுன ராசிக்கு ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மிதுன ராசிக்கு மேலும் என்னென்ன மாதிரியாக ஒரு குணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரரிடம் எதுவும் மறைக்கிறது தவறு. அப்படியே மறைத்ததை சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப அவசியம். மிதுன ராசிக்காரர்களை புரிய வைப்பது ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்னும், புரிய வைக்காவிட்டா பிரிந்து சென்று விடுவாங்க, ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய குணத்தை சொல்லலாம். எதிர்பாலினத்தோடு ஏற்படக்கூடிய ஆர்வம் நாளடைவில் மறையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் ஏற்படுவது அபூர்வம். அதனால் பெரும்பாலும் பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணம் தான் அவங்களுக்கு பெரும்பாலும் அமையுதான். மிதுனம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னும், மிதுன ராசிக்காரர்களை மேஷம் மற்றும் மகர ராசிக்காரர்கள் கவர வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனத்தோடு ஆறு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு நல்லதொரு பலனை சொல்லப்படுதுங்க. அதனால் எதையும் பயந்துக்க வேண்டாம். தொழில் ரீதியாக ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்குது. அதாவது இவ்வளவு நாள் இந்த தொழிலில் நமக்கு ஒரு நல்லது நடக்கலையே, வருமானம் வரலையே அப்படின்னலாம் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமே அவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ நீங்கள் கடன் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது ரெண்டுலேயுமே ரொம்ப கவனம் வேணும். நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, ரொம்பவே எச்சரிக்கை. ஏன்னா அந்த பணம் உங்களுக்கு இப்போ திரும்ப வரப்போகுதா வரலையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே அமையும். அது நம்ம கடனை கொடுத்ததும் வாங்குறது கஷ்டமாக இருக்கும், யாருக்கிட்டையாவது வாங்கினதும் திருப்பி அடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் அப்படின்னு சொல்கிறதால தான் நீங்கள் கடன் கொடுக்கறது வாங்குறதுல கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது இப்போ நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்த வேலையை உடனே முடிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே நன்மையாக இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எடுத்த வேலையில இழுபறி கூட ஏற்படலாம். பூர்வீக சொத்து விவகாரத்தில் சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கலாம். அதே போல் குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தலையெடுக்கும். மேலும் செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நம்ம பார்த்து பார்த்து செலவு செஞ்சாலும் இப்போது உங்களுக்கு அவ்வப்போது செலவு அதிகமானதாக இருக்கும். அந்த அதிகமான செலவும் உங்களுக்கு திருப்தி இல்லாத வகையில் அமையலாங்க. அதனால தான் அந்த செலவு நமக்கு பாரமாக தெரியுது. குரு பார்வையோடு செவ்வாய் சந்திக்கிறதால இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். செவ்வாய் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. முக்கியமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகனை பா பழனி முருகனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதிலும் பழனிக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தாலும் கூட ரொம்ப நல்லது தான் இந்த காலகட்டத்தில். தொழில் மற்றும் பணியில் ஏற்பட்ட நெருக்கடி கூட விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். உடல் பாதிப்புகள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் விலகும். வம்பு வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றியாகவே அமையும். அனைத்திலும் முன்னேற்றகரமான நிலையே உண்டாகும். விவசாயம், மருத்துவம், உணவகம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் தொழில் இதிலெல்லாம் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்போ கண்டிப்பாக உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். காவல்துறையினருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வழிகள் அதிகமாக இருக்குது. வெளிநாடு தொடர்பான சா விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முக்கியமாக பெரிய மனிதருடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் இப்போது பழனி முருகனை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், யோகம் உண்டாகக்கூடிய நிலை, அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைய இருக்குது. ராகு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதால செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். நினைத்த வேலைகள் எல்லாம் சிறப்பாக நடந்து முடியும். நீண்ட நாள் கனவெல்லாம் நனவாகும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் கூட இப்போ உங்களுக்கு விலகி போகும். வியாபாரத்தில் தடை, நெருக்கடி என்றிருந்த நிலை மாறும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட சச்சரவுகள் எல்லாமே விலகி போகும். தன புத்திர காரகன் குரு சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால குடும்பத்தில் கண்டிப்பாக நிம்மதி ஏற்படும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். எதிர்பாராத பதவி, பொறுப்பு இவை எல்லாமே கிடைக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இவையெல்லாம் கிடைக்கும். புதியதாக தொழில் தொடங்க நினைத்தவர்களுடைய எண்ணம் நிறைவேறும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். வம்பு வழக்குகள் அப்படின்னு இருந்த நிலை கூட மாறும். நீங்கள் இப்போ வம்பு வழக்குகளுக்கு போக வேண்டாம். உடல்நிலையில் உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தால் கூட அது இப்போ உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டம். போட்டியாளர்கள் உங்களிடம் வந்து சரணடையக்கூடிய நிலை கூட ஏற்படலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்பட்டு முயற்சியில் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியதாகவும், செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடியதாகவும், இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும் அப்படின்னும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகவும், வெளிநாட்டு முயற்சிகளில் சாதகமான பலன்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பண்ணாரி அம்மனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவாற்றலும் செல்வாக்கும் கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப யோகமானதாக இருக்கும். ஞானக்காரகன் குரு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக இருக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் கூட தற்போது முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஞான மோட்சக்காரகன் கேது சகாயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதால தைரியம் கூடி காணப்படுவீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதரர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தயக்கம், தடுமாற்றம், சோம்பல் என்றிருந்த நிலை கூட மாறுங்க. சுய தொழில் புரியிறவங்களுக்கு பணியாளர்கள் ஆதரவு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் சேர்க்கக்கூடிய காலகட்டமாகவும் திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்பட்டு இருந்த நிலை கூட மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக பழனி ஆண்டவரை வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை மாறி இனிமே அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.